ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம்கிட்ட வந்து எப்படியாவது சொத்துக்கள் எல்லாம் வந்து அபகரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்கம் பார்த்தோம்னா அவங்க அந்த மாப்பிள்ளையை, அதாவது சாருக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வராங்க. அப்போ அவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, நான் உள்ளே போனதுமே வந்து உனக்கு காரு வேணும், அதுக்கப்புறமா உனக்கு செயின் வேணும், என்னென்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருப்பேன். நீ இது எல்லாத்துக்கும் வந்து நீ அமைதியாக இருக்கணும். ஆமாம் எனக்கு வேணும்னு சொல்லி நீ கேட்கணுமே தவிர மற்றபடி வந்து நேற்றுக்கு சொன்ன மாதிரிக்கு வேண்டான்னு சொல்லிடக்கூடாது. அப்படிங்கும்போது எதுக்குங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் எப்படி இருந்தாலும் சரிதான், சாரு கழுத்தில் நான் தாலி கட்ட போகிறது கிடையாது, நானே ஒரு ஃப்ராடுதனமான மாப்பிள்ளை, நீங்கள் என்னென்னா இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் போது, என்னையா நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, உனக்குன்னு சொன்னாக்கி நான் உனக்காக வாங்கிட்டு இருக்கிறேன், உன் பேரை சொல்லி நான் எனக்கு வாங்குறதுக்காக நான் திட்டம் போட்டு வச்சிருக்கிறேன், எந்த அளவுக்கு ரகுராம் கிட்ட வந்து கறக்கணுமோ அந்த அளவுக்கு நான் கறக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன், நீ என்னன்னா வந்து அவன் கோடி கணக்கில் இந்த சொத்தை வேண்டான்னு சொல்லிட்டுறியே. இங்க பாரு, நான் ரகுராம் கிட்ட கேட்கறது எல்லாம் வந்து உனக்காக கிடையாது, எல்லாமே எனக்காக வாக்கும், அதனால நீ எதுவுமே பேசாம அமைதியா வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த மாப்பிள்ளை வந்து நினைக்கிறாங்க, இந்த மகாலிங்க எந்த அளவுக்கு மோசனமா நான் இருக்கிறா, உண்மையை சொல்ல போனாக்கி கல்யாணம் ஆகல, அதுக்கு முன்னாடியே ரகுராம் ஐயா கிட்ட இருந்து இந்த அளவுக்கு சொத்தெல்லாம் வந்து அபகரிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறான். இன்னும் கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அப்ப என்னெல்லாம் அவன் பண்ணியிருப்பான். ஆனா எப்படி இருந்தாலும் கல்யாணம் நடக்க போறது கிடையாது, மாயா நடத்தவும் விட மாட்டா, ஆனா இவன் இப்படிலாம் திட்டம் போட்டு வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னையா பார்த்துட்டு இருக்கிறா, வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, புவனா நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, பத்து லட்ச ரூபா பணத்தை வந்து எப்படியோ அவகிட்ட போ கிடைக்க விடாம நம்ம பண்ணியாச்சுது, என்ன அடுத்து நம்மளுடைய திட்டம் என்னமான்னு சொல்லி கேட்கும்போது இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை எப்படியாவது வந்து மீட்கணும்னு சொல்லிக்கிட்டு ஜானகி மாயாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நடக்க போறது கிடையாது. ஆனா அவ நகையை வந்து அடகு வச்சிருக்கிறாளா, அந்த விஷயத்தை நம்ம இப்ப ரகுராம் கிட்ட போட்டு கொடுக்கணும், எப்படி இருந்தாலும் சரிதான், நகையை மீட்கிறதுக்காக பத்து லட்ச ரூபா பணத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், ஆமாம்மா நீ சொல்றது சரிதான், ஆனா ரகுராம் கிட்ட இந்த விஷயத்த நம்ம எப்படி போட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கு தான் நம்ம கைவசம் அங்க எல்லாருமே இருக்கிறாங்களா, மகாலிங்கம் இருக்கிறாரு, அதுக்கப்புறமா வந்து பத்மா பார்வதி இருக்கிறாங்க, இவ்வளவு பேரும் போறாதா என்ன, இவங்களை வச்சுதான் இந்த திட்டத்தை நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கவும் உடனே வந்து பசுபதி சொல்றாங்க, இங்க பாரு புவனா, ஒரு பக்கம் என்னன்னா தனாவுக்கு கார்த்தி வச்சு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் என்னன்னா ஜானகிக்கும் மாயாவுக்கும் இந்த மாதிரிக்கு இந்த பணத்தையும் நகையும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு டார்ச்சர் கொடுக்க போற, இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி சொல்றாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்துல தான் நம்ம அவங்ககிட்ட வந்து தோத்து போயிட்டோம், ஆனா இப்ப நடக்கிற விஷயத்துல அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து ஜெயிச்சு தான் காட்டணும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கொடுக்கக்கூடிய டார்ச்சரை அவங்க தாங்கிக்க முடியாம அவங்க படக்கூடிய கஷ்டத்தை நம்ம பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பசுபதி வந்து சொல்றாங்க, இதை கேட்கும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது, இது நடக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கண்டிப்பா பாரு நடக்க தான் போகுது அப்படிங்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா தனாவையும் கதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து நம்ம மீண்டு வரணும், தனாவை நம்ம எந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கஷ்டப்படுத்த முடியும், அவளை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தானே நம்ம அங்கே கூட்டிட்டு வந்தோம். ஆனா அவ நம்மளுக்காக வந்து அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அவர்கிட்ட வாங்கியிருக்கிறா, அது எல்லாமே எனக்காக தானே, இதுக்கு மேலே நம்ம அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதிர் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்ப ராகவை போய் நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்பவும் கூட கதிர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, தனா வந்து என் கூட வந்து வந்தனாலதான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, இவ இதுவே வந்து அவ வீட்டுல இருந்தா அவ மகாராணி போல இருப்பா, ஆனா அவளை நம்ம வீட்டுக்கு போக சொன்னா கூட போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு நம்மளை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லி எவ்வளவு பிடிவாதமா இருக்கிறா, இவளுக்காக நம்ம எதனாலும் செய்யலாம் அப்படின்னு கதிர் வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து சரி தானா நான் வாரேன் அப்படின்னு சொல்லும் போது எங்க போற கதிர் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படியாவது பத்து லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணணும்ல, நான் ரெடி பண்றேன் அப்படிங்கும்போது என்ன கதிர் நினைச்சிட்டு இருக்கிற, ஒன்று ரெண்டு காசா என்ன பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா நீ எப்படி ரெடி பண்ண முடியும், உன்னால எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்கும் போது இங்க பாரு அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான், அவங்ககிட்ட கேட்டு கண்டிப்பா நான் வாங்கிட்டு வந்துருந்தேன் அப்படிங்கும்போது என்ன கதிர் நினைச்சிட்டு இருக்கிற, பத்து லட்ச ரூபா பணத்தை யாராவது அப்படி தூக்கி கொடுத்துருவாங்களா என்ன, எவ்வளவுதான் வந்து நெருங்கிய ஃப்ரெண்டா இருந்தாலும் இவ்வளவு ரூபாயை தரணும்னா அதுக்கு பெரிய மனசு வேணும்ல அப்படிங்கும்போது இங்க பாரு எதுக்காக நீ அதை பத்திலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கிற, நான் வரும்போது பணத்தோட வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே தனா வந்து சொல்றாங்க, அங்க பாரு கதிர் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது இந்த ரூபாயால அப்படிங்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் கைமாத்தா கேட்க போறேன், அப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கொடுத்துடலாம், இதுல எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கவும் எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, நான் வந்து பத்து லட்ச ரூபாய் பணத்தோட நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கதிர் அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து ரகுராம பாக்குறதுக்காக மகாலிங்கமும் சாருவுக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளையும் வராங்க. அப்போ உடனே வந்து பத்மா நினைக்கிறாங்க, என்னது மகாலிங்கம் வந்து மாப்பிள்ளையோட வந்திருக்கிறாரு, இவர் வந்தா சும்மாலாம் வரமாட்டாரு, ஏதாவது விஷயமா தானே வருவாருன்னு சொல்லி நினைக்கவும் அப்ப மாயாவும் பாக்குறாங்க, என்ன திடீர்னு திரும்பவும் மகாலிங்கம் வந்திருக்கிறாரு, அதுவும் நம்ம பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு, இப்ப என்னத்த கேட்க போறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மாயா நினைக்கவும் இப்ப ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா திடீர்னு வந்து மகாலிங்கம் அவர் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு, இப்ப என்ன விஷயமா இருக்குன்னு கேட்கவும் அதுதான் பெரியமா தெரியல, சரி என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப ரகுராம் வந்து அவங்கள பார்த்ததுமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்கார சொல்றாங்க. அவங்களுக்கு போய் காஃபி எடுத்துருவா பத்மா அப்படிங்கவும் பத்மா வந்து காஃபி எடுத்துட்டு வரதுக்காக போறாங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கவும் என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்க என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே மகாலிங்கம் வந்து ரொம்பவே சோர்ந்து போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன சொல்றதுக்கு என் பொண்ணை வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருக்குது, அதுக்காக நம்ம வெறுங்கையோட அனுப்ப முடியுமா என்ன அப்படிங்கவும் அப்ப ரகுராம் சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, அதுக்காக தானே நான் வந்து என்ன வேணாலும் கேளுங்கன்னு சொல்லிட்டேன், அந்த இடத்தையும் வந்து நான் சாரு பேருக்கு நான் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அவளுக்கு தேவையான நகையும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், இன்னும் உங்களுக்கு என்ன வேணும் மாப்பிள்ளை அப்படிங்கும்போது மாப்பிள்ளை திடீர்னு கார் கேட்குறாரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மாயாவும் ஜானகியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பத்மாவுக்கு புரிஞ்சிருது, ஓஹோ இது எல்லாமே வந்து மகாலிங்கம் தான் திட்டம் போட்டு கார் வாங்குறதுக்காக அந்த மாதிரிக்கு சொல்லாருன்னு அவருக்கு புரிஞ்சுக்கிடவும் அப்போ வந்து உடனே ரகுராம் சொல்றாங்க, இவ்வளோதானா, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கவும் அப்போ சிவா மணியும் சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள தினசரி வந்து வந்து ஒன்று ஒன்றா வேணும்னு சொல்லி கேட்குறீங்க, அடுத்தது கொடுக்கும்போது வேண்டான்னு சொல்லி கேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்க மகாலிங்கம், இதெல்லாம் மாப்பிள்ளை கேட்குறாரா இல்லை மாப்பிள்ளைய வச்சு நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும், என்னங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம திட்டத்தெல்லாம் இவனுங்க புரிஞ்சுக்கிட்டானுங்க போலுக்கு, அவரே கொடுத்தாலும் இவனுங்க கொடுக்க விட மாட்டானுங்க போலுக்கு அப்படின்னு மகாலிங்கம் வந்து சிவாவையும் மணியும் திட்டவும், அப்போ வந்து மணி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா சொத்தையும் அபகரிச்சிருவார் போலுக்கு போற போக்க பத்தைக்கு அப்படிங்கவும், ஆமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் சிவாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப அண்ணன் என்ன சொல்ல போறாரு, அண்ணன் தான் எதுக்குனாலும் சரிதான் தாரன்னு சொல்லிட்டாருல, அதை தனக்கு வசமா பயன்படுத்திக்கிட்டுதாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அப்ப ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா அந்த மகாலிங்க தினசரி வந்து ஒண்ணு ஒன்னா கெட்டுட்டு இருக்கிறாரு, இது போற போக்கே சரியில்லை அப்படிங்கும் போது உடனே மாயா சொல்றாங்க, அவர் என்னதான் பண்ணாலும் சரிதான், அவர் என்ன பண்ணாலும் சரிதான், கடைசியில அவர் நினைக்கிறது நடக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரகுராமும் கார் வாங்கி தரேன்னு சொன்னதுமே மகாலிங்க உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து இவங்க தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து கதிரை ஒன்றும் காணலன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கவும், அப்போ கதிர் வந்து ராகவை பாக்குறதுக்காக போறாங்க. அப்போ ராகவ்கிட்ட பணம் கேட்கும் போது உடனே ராகவ் சொல்றாங்க, நீ ஈவினிங்ல வா நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அதை நம்பிட்டு கதிரும் வராங்க தனாவை பாக்குறதுக்கு. அப்போ இங்க ரகுராம தான் காட்டுறாங்க. அப்போ ரகுராம் பர்ஸ்ல யார் போட்டோ போட்டோ இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி மாயாவும் பார்க்கவும் அப்போ தனாவோட போட்டோ வச்சிருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க பெரியம்மா, பெரியப்பா இன்னும் வந்து தனா மேல உயிராக தான் இருந்திருக்கிறாரு, இந்த விஷயத்தை வச்சு நம்ம எப்படியாவது வந்து அவங்களெல்லாம் வந்து ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கும்போது அது எப்படி மாயா முடியும், அவர் தான் தனாவை அதாவது அவர் மேல பாசத்தை வச்சிருந்தாலும் வெளிக்காட்டாமல இருக்கிறாரு அப்படிங்கும்போது அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு பெரியம்மா அப்படி சொல்றாங்க. என்ன பிளான் வச்சிருக்கிற மாயா அப்படிங்கவும் உடனே மாயா வந்து ஒரு பிளானை சொல்றாங்க. இதை மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா தனாவையும் கதிரையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம், பெரியப்பாவே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவார் அப்படின்னு சொல்லவும் என்ன பிளான் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே அந்த பிளானை சொல்றாங்க. இது கேட்டதுமே ஜானகி வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆனாலும் வந்து இது சரியா நடக்குமான்னு கேட்கும்போது நான் எதுக்கு இருக்கிறேன், இதெல்லாம் நடத்ததுக்காக தானே இருக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. மாயா அப்படி என்ன பிளானை போட்டிருக்கிறாங்க, அவங்க வந்து ரகுராமே வந்து தனாமையும் கதிரையும் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக, அது மட்டும் இல்லாம பத்து லட்ச ரூபா பணத்தை புவனேஸ்வரி தான் நம்ம கிட்ட வந்து எடுத்திருக்கிறா அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து மாயா கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை புவனேஸ்வரி கிட்டையும் அவங்க பசுபதிட்டு இருந்து எப்படி அவங்க மீட்க போறாங்க, அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை வச்சு அவங்க நகையை திருப்புவாங்களா, அப்படி இல்லைன்னா வந்து தனாவுக்காகவும் கதிர்க்காகவும் உதவி பண்ணுவாங்களா, அது மட்டும் இல்லாம கதிர் வந்து ராகவ் கிட்ட ஒரு பிரச்சனையில சிக்கிறதுக்காக இருக்கிறாங்க, அந்த பிரச்சனையிலேருந்து மாயா எப்படி அவங்கள காப்பாற்ற போறாங்க, இப்படி வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது, அந்த எல்லா பிரச்சனையிலிருந்து மாயா எப்படி வந்து இவங்களெல்லாம் காப்பாத்தி அதாவது ரகுராம் வீட்டுக்கே வந்து அழைச்சிட்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.